Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்டா, கருவேப்பிலையை வச்சு ஒரு கருவேப்பிலை மசாலா ப்ரௌன்ஸில் இறாலில் செய்ய போகிறோம். அது கறி லீவ்ஸ் ப்ரௌன்ஸ் மசாலா. அது எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நான் இப்போ தான் அடுப்பு ஆன் பண்ண போகிறேன். இதில் சின்ன சீரகம் ஒரு கா தேக்கரண்டி சேர்க்குறேன். கா தேக்கரண்டி, ரொம்ப இல்லை. பெருஞ்சீரகமும் ஒரு கா தேக்கரண்டி, மிளகு ஒரு தேவைக்கு அளவா, கடலைப்பருப்பு ஒரு தேக்கரண்டி அளவு. நான் அடுப்பு ஆன் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இதில் கருவா 2-3 பீஸும் ஏலக்காய் ஒன்றும் கராம்பும் அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் நெருப்பை வந்து நான் குறைச்சி தான் போட்டுக்கிறேன், கூட்ட இல்லை. இப்போ இதில் நிலக்கடலை கொஞ்சம் நான் சேர்க்க போகிறேன். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரியணும், இல்லாட்டி பச்சை வாசனை வரும். இது நான் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ இறால் தான் எடுத்து வச்சுருக்கிறேன், பெரிய பெரிய இறால். அதுதான் நான் செய்து காட்ட போகிறேன். இப்போ இது கடலைப்பருப்பு பொரியுது. இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து அதுவும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் வறுபடணும். கருவேப்பிலை இன்னும் கூடுதலாகவும் சேர்க்கலாம். நான் 1/4 கிலோ இறாலுன்றபடியாக நான் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு. இதெல்லாம் வறுப்பட்டுட்டு இப்போ நான் இதை பொடி செய்துட்டு வந்து தான் இந்த இறாலை நான் திரும்ப செய்ய போகிறேன்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். இப்போ நான் இதை ஆறின உடனே மிக்சி ஜாரில் போய் பவுடர் பண்ணிட்டு வரேன். இது பவுடர் பண்ண இல்லாத கொஞ்சம் வந்து அப்படி கொஞ்சம் பீஸ் பீசஸாக கொஞ்சம் இருக்கும். இது நாங்கள் எண்ணெயில் வறுக்கிறபடியாக எண்ணெயில் வறுக்கிறது வந்து ஒரு வாசனைக்காண்டி தான் இந்த எண்ணெயில் வறுக்கிறது. இப்போ இது நல்லா ஆறின உடனே நான் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பொடி செய்துட்டு வரேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நான் எல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து நான் அரைக்கிறதுக்கு சேர்க்குறேன். வறுத்த எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் இன்னும் சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்க்க போகிறேன். இதில் சில்லி பவுடர் நான் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள், பெப்பரும் கொஞ்சம் சேர்க்குறேன், மிளகுத்தூளும் கொஞ்சம் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே சேர்த்துருக்குறேன். நான் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் இப்படி இருக்கும். அரைச்ச பேஸ்டெல்லாம் நான் இந்த இறாலில் நான் சேர்க்குறேன். இந்த அரைச்ச பேஸ்டெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் நல்லா உப்புத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி இதை ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விடுறேன். கொஞ்சம் ஊறட்டும். ஒரு 10-15 நிமிஷம். நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் 2 குழிக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். அது வந்து சின்ன குழிக்கரண்டி, பெருசு இல்லை, சேர்க்குறேன். சேர்த்து இதில் வந்து கொஞ்சம் கடுகு சேர்க்குறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணுறேன். இனிதான் அடுப்பு ஆன் பண்ண போகிறேன். அது எண்ணெய் கொதிக்கட்டும். கடுகு ஒரு அரை தேக்கரண்டி கடுகு சேர்க்குறேன். இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் 2 சேர்க்குறேன். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன் நீல வாக்கில், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து நாங்கள் கொஞ்சம் இந்த வெங்காயத்தை நல்லா வதங்க விடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கிட்டு இன்னும் கொஞ்சம் காவாசி வதங்கணும். இப்போ இந்த இறால் புரட்டி வச்சுக்கிற இறால் அதை சேர்க்குறேன் நான். அதுக்குள்ளே சேர்த்து அதை நல்லா எல்லாத்துலேயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடுறேன். நல்லா வதங்க விடுவோம். நான் இந்த மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலா கொஞ்சம் கிடந்தது, அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலம்பி அதில் சேர்க்குறேன். இப்போ இதில் இந்த நிலக்கடலை சேர்த்தபடியாக நல்ல ஒரு வாசனை ஒன்று கொடுக்குது. கருவேப்பிலை, கருவேப்பட்டை இதெல்லாம் சேர்த்தபடியாக நல்ல ஒரு வாசனை ஒன்று வருது. ஒரு சின்ன பாதி எலுமிச்சம்பழம் புளிகிறேன், சின்ன பாதி. இப்போ எங்களோட இறால் ரெடி ஆயிட்டுது பாருங்க. இது வந்து white rice, yellow rice, fried rice, biryani, chapati, parotta, puttu, idiyappam எல்லாத்துக்கூடயும் இது சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். இந்த கருவேப்பிலை இறால் மசாலா நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது தான் இது. இறாலுண்டா யாருக்கும் பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.